அலகு ஒன்று நற்றிணை நெய்தல். இப்போ அந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். சேர்ப்பான் தன் தேரில் உன் மனம் புரிந்து கொள்ள வந்து கொண்டிருக்கிறான், உனக்கு தெரியும் தானே அப்படின்னு தோழி தலைவியிடம் வந்து சொல்கிறாங்க. புன்னைங்கிற பூக்கள் உதிர்ந்து நிழலை பூத்து கிடக்கிற கடற்கரை, அந்த கரையை மோதி பாயிற கடல், அந்த கடலில் மேயிற சிறுமீன், அந்த கடலில் இருக்கிற சிறுமீன் சிவந்த கடைக்கண்ணை கொண்ட அந்த சிறுமீன் வந்து பதுங்கி இருக்குது. ஏன்னா அந்த சிறுமீன் வந்து நாரைக்கு இரையாக போகுது, தன் இனத்தோடு சேர்ந்து நாரைக்கு இரையாக போகுது. புன்னை மரத்து உச்சி கிளையில் கட்டிய கூட்டில் அதனோட குஞ்சுக இருக்குது. அந்த குஞ்சு தன் தாயை கூப்பிடுது. தந்தை நாரை வந்து அந்த மீனை கொண்டு போய் தன்னோட குஞ்சுகளுக்கு ஊட்டுது. இது வந்து கானல் தோட்டம். அந்த தோட்ட பகுதியில் நம் சிறுகுடி வகை பெண் திருமணம் புரிய காத்திருக்கும் சிறுகுடி. சேர்ப்பான் தன் தேரில் வராரு. விரைந்து பாயும் குதிரை பூட்டிய தேரில் வருகிறான். வண்டுகள் ஒழித்து கொண்டு மொய்க்கும் மாலையை அணிஞ்சிட்டு வரான். பட்ட பகலில் வருகிறான். இது உனக்கு தெரியும் தானே. பூமாலை, ஆண் பெண் பறவைகள் சேர்ந்து இரை தேடல், குஞ்சுகளுக்கு ஊட்டுதல் முதலான இறைச்சி பொருள்களும் உள்ளுறை உவமங்களும் வாழ்க்கை பாங்கை உணர்த்துவதை உன்னிப்பா எண்ணி பார்த்து உணர்ந்து கொள்ளலாம். இவற்றை தலைவி
உணர்ந்துள்ளாள் என்பதற்கு.
நீ உணர்ந்தனையே என்னும் தொடர் உணர்த்துகிறது.